பிரபல சீரியல் ஆக்டர் சுஜாதா அவர்களோட தம்பி இன்னைக்கு காலையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ சோசியல் மீடியால வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோல நாம பார்க்க போறோம். சின்ன திரையில பல ஆண்டுகளா நடிச்சு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் சுஜாதா. இவங்க tamil மற்றும் தெலுங்கு இரண்டு லாங்குவேஜ்லயுமே சீரியல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட இவங்க பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட தம்பி தான் சூர்யா கிரண். இவரும் மீடியா இண்டஸ்ட்ரியில தான் இருந்திருக்காரு. குறிப்பா இவர் ஒரு சில நாடகங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, மேலும் டைரக்டராகவும் இருந்திருக்காரு. மேலும் இவர் ஆக்ட்ரஸ் காவேரி அவர்களோட ஹஸ்பண்டும் கூட. இவருக்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நிலையில பிரச்சனை இருந்திருக்கு. குறிப்பா மஞ்சள் காமாலையால ரொம்பவே அவதிப்பட்டு வந்திருக்காரு. ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்திருக்காங்க, ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ்ல இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ஆயுர்வேதிக் முறை, நாட்டு மருந்து முறை அப்படின்னு ஏகப்பட்ட வழிகளில் இவருக்கு சிகிச்சை எடுத்து பார்த்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு சிகிச்சையும் பலனளிக்கல. இன்னைக்கு காலையில இவர் மஞ்சள் காமாலை நோயால அவதிப்பட்டு இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நியூஸை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் ஆக்ட்ரஸ் சுஜாதா அவர்கள் நேரடியாக தன்னோட தம்பியை பார்க்க போயிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நியூஸை கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் டீமுமே கவலைப்பட்டிருக்காங்க. அண்ட் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே அவரோட இறப்புக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஆக்ட்ரஸ் சுஜாதா அவர்களுக்கு தம்பி இருக்காங்க அப்படிங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரியாது. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இப்படி ஒரு தம்பி இருந்திருக்காங்க, அண்ட் அவர் இப்படி ஒரு நோயால் அவதிப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. அவரோட இறப்புக்கு ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, பாய்ஸ் படத்தின் மூலியமா tamil சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் ஆக்டர் பரத். கிட்டத்தட்ட அதற்கடுத்து ரிலீஸ் ஆகியிருந்த காதல் இவருக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து tamil சினிமால ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் பிலிம்ஸ் கொடுத்திருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா எம்மகன், வெயில், பட்டியல் இது மாதிரி ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் பிலிம்ஸ்ல இவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் அதற்கப்புறம் கண்டேன் காதலை படம் நடிச்சிருந்தாரு, ஐந்து ஐந்து நடிச்சிருந்தாரு. இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. tamil சினிமால முன்னணி நடிகராக வருவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அடுத்தடுத்து இவர் நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய தோல்வியுற்று இருந்துச்சு. சமீபத்தில் இவரோட நடிப்பில் வந்த காளிதாஸ் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து நல்ல படங்கள் கொடுக்க ட்ரை பண்றாரு, மிகப்பெரிய வெற்றி அமையல. இந்த ஒரு நிலையில tamil சினிமாவில் மறுபடியும் ஒரு வில்லன் கதாபாத்திரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியால இருக்காரு. இயக்குனர் முத்தையா அவர்களோட பையன் ஹீரோவா அறிமுகமாக போற படத்துல பரத் அவர்கள் தான் வில்லன் கேரக்டர் பண்ண போறாராமா. அண்ட் இந்த ஒரு நியூஸ் சமீபத்தில் சோசியல் மீடியால வெளியாகி இருந்துச்சு. இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய ரசிகர்கள் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு காலத்துல இவரோட படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு, அந்த படங்கள் நல்ல கலெக்ஷனும் பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் இவர் மிகப்பெரிய ஹீரோவா வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்காம போயிடுச்சு. வில்லன் கேரக்டர் பண்றதே தப்பு இல்லை. இதற்கு முன்னாடி அவர் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்காரு, செல்லமேல பண்ணியிருந்தாரு, ஸ்பைடர்ல பண்ணியிருந்தாரு. அதில் நடித்த ஹீரோக்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஆக்டர்ஸ். ஆனால் இப்போ புதுசாக அறிமுகம் போகிற ஹீரோவுக்கு இவர் வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் சோகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து என்ன, அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.